Hello friends, welcome to G J studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் தொடர்ந்து கனமழையானது பெஞ்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ நாளைக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே தீபாவளி ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் பொது விடுமுறை தான். ஸோ எல்லாருமே வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ நாளைக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகுமா அப்படின்னு கேட்டிருந்த நிலையில் இப்போ வந்திருக்க அப்டேட் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழகத்தில் நாளையும் நாளை மறுநாளும் கனமழையானது இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் ஆரஞ்ச் அலர்ட் ஆனது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் பதினேழு மாவட்டங்களில் வந்து கனமழையானது நாளைக்கு வந்து இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பதினேழு மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் கனமழையானது இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டங்கள்லையும் மிக கனமழையானது இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எந்த மாவட்டத்துக்கு நாளைக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த மாவட்டங்களில் கண்டிப்பாக நாளைக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியிடுறதுக்கு, அதுவும் இன்றைக்கே வந்து வெளியிடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்டேட் வருது அப்படிங்கிறத. ஸோ உங்களோட மாவட்டத்தில் இப்போது மழை இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மிக கனமழையானது நாளை காலை வரலும் இருக்கும், அதாவது பத்து மணி வரலும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க வானிலை ஆய்வு மையத்துலேருந்து. ஸோ கண்டிப்பாக விடுமுறையானது அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுக்கான அப்டேட்ஸை கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம பார்க்கலாம்.